நன்றி எழுதுனா வாழ்க்கை மாறும் அப்படின்னு தெரியும். ஆனால் தினமும் எத்தனை நன்றி எழுதுனா வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற அந்த கேள்விக்கான பதிலை இப்போ பார்க்கலாம். ஒரு நாளைக்கு இத்தனை நன்றிகளை தான் எழுதணும் அப்படின்னு இங்கே எந்த விதமான லிமிட்டும் கிடையாது. ஆனால் நம்மளுடைய வேலை நேரத்தை பொறுத்து நம்மளால் வந்து நன்றி எழுதுறதுக்காக இவ்வளவு நேரம் தான் ஒதுக்க முடியும் அப்படின்னு ஒரு நேரத்தை நம்ம ஒதுக்குவோம் இல்லையா? அந்த நேரத்தை பொறுத்து அதில் எத்தனை நன்றிகளை எழுத முடியுமோ அந்த அளவுக்கான நன்றிகளை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை நன்றிகள் வேணால் எழுதலாம். பதினஞ்சு எழுதலாம், இருபது எழுதலாம், இல்லை முப்பது எழுதலாம், ஐம்பது எழுதலாம், நூறு நன்றிகள் கூட நீங்கள் எழுதலாம். அது உங்களுக்கு இருக்கக்கூடிய நேரத்தை பொறுத்து நீங்கள் எழுதலாம். ஆனால் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது எவ்வளவு அப்படின்னா குறைந்தபட்சம் பதினைந்து நன்றிகள் எழுதணும். நீங்கள் முதல் மாதம் பதினஞ்சு நன்றிகள் எழுத ஆரம்பிங்க, ரெண்டாவது மாதம் அதை இருபத்தஞ்சா மாற்றுங்க, மூணாவது மாதம் முப்பதா மாற்றுங்க. ஸோ அதிகபட்சம் ஒரு முப்பது எழுதுனா போதும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஒப்பீனியன். எதுக்காக முப்பது போதும் அப்படின்னு சொல்கிறேன்னா, அதை தாண்டி எழுதும்போது நீங்கள் ரொம்ப நேரம் நன்றியே எழுதிட்டு இருக்கிற மாதிரி வந்து உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும். இந்த நன்றி எழுதுறது வந்து நீங்கள் ஒரு நாளோ இல்லை ஏழு நாளோ இல்லை முப்பது நாளோ எழுதிட்டு அதுக்கப்புறம் அதோட நீங்கள் நிறுத்திட போகிறதில்ல. உங்களுடைய மனம் முழுக்க மாறிடுச்சு அப்படின்னு நீங்கள் நிறுத்திட போகிறதில்ல. இதை வந்து நீங்கள் வாழ்நாள் முழுக்க பண்ண போகிறீங்க, இதை ஒரு பழக்கமாக மாற்ற போகிறீங்க. அப்படிங்கும்போது தினமும் வந்து அதிகபட்சம் ஒரு முப்பது நன்றிகள் எழுதுனா போதும் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எழுதக்கூடிய நன்றிகள் முதல் மாதம் ஒரு அஞ்சு நன்றிகள் எழுதுங்க, ரெண்டாவது மாதம் பத்தா மாற்றுங்க, மூணாவது மாதம் பதினஞ்சு வரைக்கும் எழுதலாம். ஸோ மேக்சிமம் வந்து நைட் எழுதுறது பதினஞ்சு நன்றிகள் வரைக்கும் எழுதுங்க. ஏன் பதினஞ்சு போதும்னு சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த நாளில் வந்து ஏற்கனவே நிறைய வேலைகள் செஞ்சுருப்பீங்க, நைட் ரொம்பவே டயர்டாக இருப்பீங்க. தூங்குறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி இந்த நன்றிகள் எழுதுறீங்க அப்படிங்கும்போது என்ன ஆகுனா ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப அதிகமாக எழுதுனீங்க அப்படின்னா அதுவே உங்களை வந்து ரொம்பவே ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால ஒரு பதினஞ்சு நன்றிகள் அதிகபட்சம் போதும். இல்லை எனக்கு வந்து ரொம்பவே நன்றி எழுதுறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு இருபது நன்றிகள் வரைக்கும் நீங்கள் எழுதலாம். அதுவே போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நீங்கள் எழுத தான் போகிறீங்க. ஒரு நாளில் அந்த அன்னைக்கு என்னென்ன நன்றிகள் நன்றிக்குரிய விஷயங்கள் வந்து நடந்ததோ அதை வந்து நீங்கள் நைட் எழுத போகிறீங்க. அதை வந்து மேக்சிமம் ஒரு பதினஞ்சு இல்லை இருபது வரைக்கும் நீங்கள் போகலாம். இப்போ நான் சொன்ன இந்த காலையில் ஒரு முப்பது நன்றிகள் அதிகபட்சமும் நைட்டு வந்து ஒரு பதினஞ்சு நன்றிகளும் சொன்னேன் பார்த்தீங்களா? இதை தாண்டி சிலருக்கு வந்து ஒரு கேள்வி வரும், நான் வந்து ஒரு ஐம்பது நன்றி எழுதட்டுமா இல்லை நூறு எழுதட்டுமா, எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சிலர் வந்து நினைப்பாங்க. சிலருக்கு வந்து அந்த மாதிரியான தாட் அப்படிங்கிறது வரும். ஏன்னா எனக்கே ஆரம்பத்தில் வந்து அந்த மாதிரி தோணி இருக்கு. ஒரே நாளில் நம்ம நூறு நன்றிகள் எழுதணும்னா பத்து நாளில் மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம பார்க்கலாம், நம்ம ஏன் பத்து பத்தா எழுதணும் இருபது இருபதா எழுதணும் அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிக்கும். பட் நான் வந்து அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நன்றி எழுதக்கூடிய பழக்கத்தை வந்து நம்ம வாழ்நாள் முழுக்க பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமாக பண்ணணும். இதனோட அடிப்படையே அதுதான். நம்ம சந்தோஷமாக மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து நம்ம எழுதுறோம். நம்ம ரொம்பவே கஷ்டப்பட்டு மெனக்கெட்டு இதை வந்து பண்ணக்கூடாது. ரொம்ப பிடிச்சி பண்ணணும், ரொம்ப திருப்தியாக மகிழ்ச்சியாக அதை பண்ணணும். அப்போதான் இதனுடைய எஃபெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். சிலருக்கு வந்து நன்றி எழுத ஆரம்பிக்கும் போது வந்து அது சிரமமாக இருக்கலாம். நீங்கள் அதுக்காக மெனக்கடுறது வந்து இங்கே தப்பு கிடையாது. அதுவே வந்து அதிகமான நன்றிகளை நான் எழுதுறேன் அப்படிங்கிற பேரில் வந்து உங்களை நீங்களே வந்து கஷ்டப்படுத்திக்காதீங்க. ஏன்னா இங்கே வந்து எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து முக்கியம் கிடையாது. ஸோ எவ்வளோ நன்றிகள் எழுதுறீங்கிற அந்த கவுண்ட்ல நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் பத்து நன்றி பதினஞ்சு நன்றி எழுதினாலும் உங்களுடைய உணர்வுகளில் வந்து அதிகமாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. இங்கே உணர்வுகள் தான் முக்கியமே தவிர எண்ணிக்கை அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. உங்களை நீங்களே வருத்திக்கிட்டு நூறு நன்றிகள் எழுதுறதை விடவும் பதினஞ்சு நன்றிகள் இல்லை இருபது நன்றிகளை உணர்வு பூர்வமாக நீங்கள் எழுதும்போது அதனுடைய பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். சிலர் நன்றி எழுதுறேன்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் உட்காந்து நன்றியாகவே எழுதிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு எழுதணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலையில் குறைஞ்சது பதினஞ்சு, அதிகபட்சம் முப்பது, நைட்டு குறைந்தபட்சம் அஞ்சு, அதிகபட்சம் வந்து பதினஞ்சு வரைக்கும் எழுதலாம். இல்லை உங்களுக்கு வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட நீங்கள் எழுதலாம். இங்கே வந்து எண்ணிக்கை அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, உணர்வுகள் தான் முக்கியம். நன்றி எழுதுறதை பற்றி ஏற்கனவே சில வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கான playlist link gratitude writing அப்படிங்கிற பேரில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து ஈர்ப்பு விதி பற்றி கற்றுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டி லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் SS Bala. நன்றி.